பாருங்க, எங்கே நான் தனியாக படுத்துருவேன்ட்டு எல்லா டிக்கெட்டும் இங்கே பாருங்கள். சிம்பா கூட வந்து உள்ளே படுத்துக்கிட்டான். சிம்பா பையன். இங்கே பாருங்க, மேலே மேலே. இதெல்லாம் என்னை விட்டு தனியாக இருக்காது. நான் எங்கே இருக்கேனோ அந்த இடத்துல இருக்கும். வாங்க, இந்த அம்மா சிம்பா, ஜாஸு, ஜாஸோட பாப்பா ரெண்டு பேர், பிளாக்கி, அபு. இவங்கெல்லாம் பாருங்கள், வாசல்கிட்டயே தான். எங்கேயா நான் போயிடுவேன்னா பயம் விட்டுட்டு. இங்க பாருங்க, சீட்டா கூட உள்ளே வந்துட்டான். இந்த ரிஜு பாருங்க. எல்லாரும் எல்லாம் வெளியே சுற்றிட்டு இருந்தாங்க. என்னவோ அதிசயமாக என்ன இப்போ என்னை விட்டு வெளியவே போக மாட்டேங்குதுங்க. நான் எங்கே திருப்பி விட்டுட்டு போயிடுவேன்ட்டு. எவ்வளோ ஒரு பாசம் இல்லை இவங்களுக்கு. அன்பு தாங்க பெருசு. இவங்க அன்புக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும்.